ஐபிஎல்லில் களமிறங்கும் 13 வயது பாலகன் ரூபாய் 1.10 கோடி ஊதியம். யார் இந்த வைபவ் சூர்யவன்ஷி? வைபவ் சூர்யவன்ஷி வெறும் 13 வயதில் ஐபிஎல்லில் rajasthan royals அணிக்காக விளையாட இருக்கிறார். அவர் யார் என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதாவது உலகின் மாபெரும் cricket திருவிழாவான IPL 2025 வரும் 22ஆம் தேதி முதல் கோலாகலமாக நடைபெற உள்ளது. மே 18ஆம் தேதி வரை மொத்தம் 70 லீக் போட்டிகள் நடக்க உள்ளன. இதனைத் தொடர்ந்து மே 20ஆம் தேதி குவாலிஃபையர் முதல் போட்டி நடக்கிறது. மே 21ஆம் தேதி எலிமினேட்டர் போட்டி நடக்கிறது. மே 23ஆம் தேதி குவாலிஃபையர் ரன்னர் போட்டி நடக்கிறது. மே 25ஆம் தேதி இறுதிப் போட்டியும் நடைபெற உள்ளது. இந்த நிலையில்தான் IPL போட்டிகளில் பங்கேற்கும் அணி வீரர்கள் தீவிர வலைப்பயிற்சியில் ஈடுபட்டும் வருகின்றனர். cricket ரசிகர்கள் IPL போட்டிகளை ஆவலுடன் எதிர்பார்க்கும் நிலையில் rajasthan royals அணி வரும் IPL சீசனில் 13 வயது வீரர் ஒருவரை களமிறக்க உள்ளது. அதாவது பீகாரில் உள்ள தாஜ்பூர் கிராமத்தை சேர்ந்த 13 வயது சிறுவன் மற்றும் வைபவ் சூர்யவன்ஷி IPL ஏலத்தில் ராஜஸ்தான் அணியால் ரூபாய் 1.10 கோடிக்கு ஏலத்திலும் எடுக்கப்பட்டிருக்கிறார். வெறும் 13 வயதே ஆன இந்த பாலகன் IPL சீசனில் rajasthan royals அணிக்காக களமிறங்க உள்ளார். இது மக்கள் மத்தியில் அதிர்ச்சியாகவும் பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் மிக இளம் வயதில் ஐபிஎல்லில் விளையாடும் வீரர் என்ற பெருமையை வைபவ் சூர்யவன்ஷி பெற்றுள்ளார். வைபவ் சூர்யவன்ஷியின் cricket பயணம் அவருக்கு 4 வயதிருக்கும் போது தொடங்கியது. விவசாயியான அவரது தந்தை தனது மகன் cricket மீதான அன்பை கவனித்தார். மகனை ஊக்குவிக்க அவர்களின் கொல்லைப்புறத்தில் ஒரு சிறிய விளையாட்டு பகுதியை உருவாக்கினார். பின்னர் வைபவின் cricket கனவுகளை ஆதரிக்க தனது பண்ணையை விற்றார். மேலும் வைபவ் 9 வயதில் சமஸ்திபூரில் உள்ள ஒரு cricket அகாடமியில் சேர்ந்தார். அங்கு முன்னாள் ரஞ்சி வீரரான மனிஷ் ஓஜாவின் கீழ் பயிற்சி பெற்றார். வைபவின் வாழ்க்கையை வடிவமைப்பதில் மனிஷ் ஓஜா முக்கிய பங்கும் வகித்தார். வைபவ் சூர்யவன்ஷி தன்னுடைய 12 வயதில் பீகார் அணிக்காக வினு மங்கட் டிராஃபியில் விளையாடினார். 5 ஆட்டங்களில் சுமார் 400 ரன்கள் எடுத்தார். ஆந்திராவில் நடந்த 19 வயதுக்குட்பட்ட நாற்கர தொடருக்காக இந்தியா பி அணிக்காக தேர்வு செய்யப்பட்டார். அங்கு அவர் இங்கிலாந்திற்கு எதிராக 41 ரன்களும் இந்தியா ஏ அணிக்கு எதிராக 8 ரன்களும் எடுத்தார். இந்த சிறப்பான ஆட்டம் தேர்வாளர்களின் கவனத்தை ஈர்த்தது. இதனைத் தொடர்ந்து வைபவ் சூர்யவன்ஷி பீகாரின் ரஞ்சி டிராபி அணியில் சேர்ந்தார். வெறும் 12 வயது மற்றும் 284 நாட்களில் முதல் தர கிரிக்கெட்டில் அவர் அறிமுகமானார். இதன் பிறகு 19 வயதுக்குட்பட்ட இந்திய அணியில் இடம் பிடித்த இந்த பாலகன் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான அறிமுக போட்டியிலேயே வெறும் 58 பந்துகளில் சதம் அடித்து தலைப்பு செய்திகளில் இடம் பிடித்தார். இதனைத் தொடர்ந்து 2024ஆம் ஆண்டு 19 வயதுக்குட்பட்ட ஆசியா கோப்பை இறுதிப் போட்டிக்கான இந்தியாவின் பயணத்திலும் அவர் முக்கிய பங்கு வகித்தார். 2.5 அரை சதங்கள் அடித்தார். இது இந்திய cricket வளர்ந்து வரும் நட்சத்திரமாக அவரை அந்தஸ்து மேலும் உயர்த்தப்படுகிறது. சில நாட்களுக்கு பிறகு அவர் தன்னுடைய லிஸ்ட் ஏ அறிமுகத்தையும் மேற்கொண்டார். அண்மையில் நடந்த விஜய் ஹசாரே டிராபியிலும் வைபவ் சூர்யவன்ஷி பிரகாசித்தார். டிசம்பர் 31, 2023 அன்று பரோடாவுக்கு எதிராக பீகார் அணிக்காக 42 பந்துகளில் 71 ரன்கள் எடுத்தார். 5 முதல் தர போட்டிகளில் 10 நிமிடங்களில் 100 ரன்களை எடுத்துள்ளார். 6 லிஸ்ட் ஏ போட்டிகளில் 22 நிமிடங்களில் 132 ரன்கள் எடுத்துள்ளார். தனது அதிவேகமான ரன்களை குவிக்கும் திறன் மூலம் இப்போது ஐபிஎல்லிலும் இடம் பிடித்து விட்டார். ஐபிஎல்லில் இந்த 13 வயது பாலகன் அசத்துவாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.